ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு டீ காஃபிக்கு பதிலாக ரோஜாப்பூ ஆவாரம்பூ வச்சு ஒரு தேநீர் மாதிரி நான் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது ஒவ்வொரு பொருளாக பார்ப்போம். ரோஜாப்பூ ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஆவாரம் பூ ஒரு கப்பு. அடுத்தது கருந்துளசி, அது ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும். அடுத்தது கொத்தமல்லி, கொத்தமல்லியை வந்து வறுத்து வச்சுக்கணும். அடுத்தது நான் வந்து நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த அச்சு வெல்லம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் காஃபி வச்சு குடித்தா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ எது ஆப்ஷனோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க. சர்க்கரைக்கு பதிலாக தான் இதை நாம் எடுக்க போகிறோம். ஒன்று நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பனங்கருப்பட்டி இல்லைன்னா பனங்கற்கண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அச்சு வெல்லம் கிடச்சா கூட நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். இது கம்மி ரேட்டு தான், எல்லா மளிகை கடையிலையும் இருக்கும். அடுத்தது ஒரு 2 ஏலக்காய், அடுத்தது இஞ்சி கொஞ்சோண்டு, அடுத்தது சுக்கு கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பொருள் எல்லாமே ஒரு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை விட நீங்கள் இன்னும் ஃபைன் பவுடராக அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் அரைச்சி வச்சுக்கிங்க. இப்போ இதை வச்சு தான் தேநீர் நாம் ரெடி பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த தேநீர் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. தண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. உடச்சி வச்ச வெல்லம், அது கூட பொடி பண்ணின ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, ஏலக்காய், கொத்தமல்லி இதெல்லாம் பொடிச்சு வச்ச அந்த பொடி மட்டும் ஒரு ஸ்பூன். உங்களுக்கு வீட்டில் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் மட்டும் போதும், நீங்கள் போட்டுக்குங்க. இது நல்லா கொதிஞ்சு வரட்டும். பாருங்கள், கொதிஞ்சிருச்சு. அந்த சமயத்தில் கொஞ்சோண்டு இஞ்சி மட்டும், பச்சை இஞ்சி நம்ம இதில் போட்டுக்கலாம்.
தேநீர் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ வடிகட்டி வச்சுக்கிட்டேன். இது வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்க காலை மாலை இரண்டு வேளையும் டீக்கு பதிலாக, காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி தேநீர் ரெடி பண்ணி நம்ம குடிக்கலாம். குடிச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா உடம்புல வந்து சர்க்கரை நோய் வந்து அதிகம் இன்க்ரீஸ் ஆகாது. இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். இப்போ அரை சர்க்கரை, ஒரு முழுசாக எனக்கு சர்க்கரை வேணும் வேணாம் அப்படின்னு சில பேர்லாம் வந்து அந்த பால் டீயோட இது வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி அச்சு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையை நீங்கள் பயன்படுத்தி கூட இந்த மாதிரி தேநீர் காலையிலையும் சாயந்தரமும் இரண்டு வேளையும் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் இது சர்க்கரை நோய்க்கு aavaram poo வந்து எல்லாத்துக்கும் தெரியும், சர்க்கரை நோயை தீர்க்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளது அப்படின்னு. அது கூட வந்து ரோஜா பூவும் நான் போட்டிருக்கேன். ரோஜா பூவும் வந்து சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை ரோஜா பூவுக்கு இருக்குது. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அது வறுத்து வச்சு இதெல்லாம் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதை நீங்கள் டெய்லியும் நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.